பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். கிருஷ்ணர்னாலே புல்லாங்குழல் வைத்திருக்கக்கூடிய கிருஷ்ணர் தான் ஞாபகத்துக்கு ஞாபகத்தில் வரும். அந்த புல்லாங்குழலுடைய கையில் வச்சிருக்கிற கிருஷ்ணர், அதை பின்னால ஒரு பெரிய கதையும் ஒரு ஐதீகமும் இருக்கின்றது. கிருஷ்ணர் வந்து தினந்தோறும் தோட்டத்திற்கு சென்று எல்லா செடிகளிடமும் நான் உங்களை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று கூறிக்கொண்டே இருப்பார். அதனால செடிகள், கொடிகள், மரங்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து நாங்களும் உங்களை விரும்புகிறோம்னு சொல்லிட்டு இருக்கோம்பாங்க. ஒரு நாள் கிருஷ்ணர் சற்று கலவரத்துடன் அவசரமாக தோட்டத்திலே நுழைந்தார். நேராக மூங்கில் செடிக்கிட்ட போய் மூங்கில் செடியும் அவரை பார்த்து, என்ன சாமி ஒரே கலக்கமாக இருக்கீங்களே, ஏன் உங்கள் கலக்கத்திற்கு என்ன காரணம்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, நான் வந்து உன்னிடம் ஒன்று கேட்பேன், நீ கொடுப்பியான்னு கேட்குறாரு. அதற்கு மூ மூங்க இது மூங்கில் செடியும், சுவாமி என்ன நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுக்குறேன், அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்கும் போது கிருஷ்ணர் வந்து உன்னோட உயிர் எனக்கு வேணும்னு கேட்குறாப்புல. நான் வந்து உன்னை வெட்ட போகிறேன் அப்படிங்கிறாரு. உடனே சற்று யோசித்த மூங்கில், வேறு வழி இல்லைன்னா தாராளமாக வெட்டிக்குங்க சாமி அப்படின்னு உடனே மூங்கில் வந்து கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி அடையுது. அப்போ கிருஷ்ணர் மூங்கிலை வெட்டி அதை அதுக்குள்ள சின்ன சின்ன துளைகள்லாம் போட்டு உள்ள எல்லாம் க்ளீன் பண்ணுறாரு. எல்லா வேதனைகளையும் மூ மூங்கில் வந்து அழுது கொண்டே சமாளித்து கொண்டிருக்கின்றது. அப்புறம் அந்த வலி எல்லா வேதனைகளையும் வலிகளையும் சகித்த பின்னால அழகான புல்லாங்குழலாக அந்த மூங்கில் உருமாறியது. இந்த புல்லாங்குழலைத்தான் கிருஷ்ணர் வந்து நாள் முழுவதும் வைத்து கொண்டு தன்னிடமே வைத்திருந்தார். தேவைப்படும் போது அந்த புல்லாங்குழலை வாசிக்க இனிமையான கீதம் அதிலிருந்து வருகின்றது. அந்த புல்லாங்குழல் இருக்கக்கூடிய துளைகளை அது அந்த கனகச்சிதமாக அவர் மூடி திறக்க அந்த ஓசை இசையினுடைய நயம் லயம் கூடுகின்றது. இதை பார்த்து அந்த கோபியர்கள்லாம், என்ன சுவாமி இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த புல்லாங்குழல்லையே வச்சுக்கிறீங்க, எங்களோட கொஞ்ச நேரம்தான் கழிக்கிறீங்க, மற்றபடி எப்போ பார்த்தாலும் அந்த புல்லாங்குழல் தான் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, அந்த புல்லாங்குழலிடம் அந்த ரகசியத்தை நேரடியாக கேளுங்கன்னு கேட்க, புல்லாங்குழல் வந்து என்ன சொல்லுது, எங்கிட்ட ஒன்றுமே இல்லை, கடவுள் என்னை எப்போ வேண்டுமானாலும் எப்படி வேணுமானாலும் பயன்படுத்தி கொடுத்துடலாம், என்ன வேணுமானாலும் ரூபம் வேணுமானாலும் மாற்றி கொடுப்பார் அப்படின்னு. இதுதான் வந்து சரணாகதியினுடைய தத்துவம்னு சொல்லுது. அதனால தான் நம்மை வந்து கடவுள் வந்து எப்படி வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்வார். நாம் நம்மை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். உண்மையில் நான் என்பது என்ன, எல்லாம் அவரே தான். அதனால தான் இதில் என்ன நீதி அடங்கியிருக்குன்னா, நமக்கு எது நல்லது எது கெட்டது என்பது நமக்கு தெரியாது, கடவுளுக்குத்தான் தெரியும். ஆக நம் காரியத்தை நாம் சிறந்த முறையில் செய்து மற்றவற்றை அப்படியே விட்டுவிட வேண்டும். அது கடவுளிடம் விட்டுவிட்டால் நம் பார்வை வந்து வரையறுக்கப்படும். பின்னாலே எல்லாம் நன்மைக்கே முடியும். சோதனைகளையும் எதிர்கொள்ள பயப்படுகின்றோம். கடவுளிடம் சரணாகதி அடைந்துவிட்டால் அவர் நம்மை ஏற்றுக்கொள்வார், நமக்கு வெற்றி வந்து நிச்சயம் கிட்டும் என்று சொல்லாமல் சொன்னது புல்லாங்குழல். அப்புறம் சில பேருக்கு வந்து இந்த கிருஷ்ணர் பொம்மையை, புல்லாங்குழல் ஊதுற கிருஷ்ணர் படம் அல்லது பொம்மையை வீட்டில் வச்சுக்கலாமா கூடாதான்னு ஒரு பெரிய சஞ்சலம், பயப்படுவாங்க. ஆடும் நடராஜரை வைக்கக்கூடாது, ஆடும் விநாயகரை வைக்கக்கூடாது, புல்லாங்குழல் வாசிக்கும் கிருஷ்ணரை வைத்துக் கொள்ளக்கூடாது, ஆஞ்சநேயரை வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பல வகையான ஒரு பயங்கள் பெரும்பாலான மக்களிடம் இருக்கின்றது. அது எதுவுமே பயப்பட வேண்டியதில்லை. எல்லா சாமியும் ஒன்று தான். அதனால புல்லாங்குழல் கிருஷ்ணரை நாம் வைத்துக் கொள்ளலாம், ஆடும் விநாயகரையும் வைத்து நடராஜரையும் வைத்துக் கொள்ளலாம், அதே மாதிரி நர்த்தன விநாயகரையும் வைத்துக் கொள்ளலாம். அதை பற்றி கவலை இல்லாமல் இருங்க. கடவுள் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அவரை உண்மையாக நாம் சரணாகதி அடைந்தால் நம்மை எல்லா கெட்ட பிடியிலிருந்தும் காப்பாற்றுவார். கஷ்டங்களே நம்ம அனுபவிச்சுட்டு இருந்தோம்னாலும் அந்த கஷ்ட கஷ்டத்திலிருந்து சீக்கிரம் விடுவு காலத்தை நமக்கு தந்து நம்மை ரட்சிப்பார் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.